இவனும் எங்க போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க வேடிக்கை. மேலை நாடுகள்ல எல்லாத்தையும் பார்த்து காட்டி அனுபவிச்ச நாடுகள்ல பெண்கள் ஆண்களை விட அதிகமா வர்றாங்க. பாக்குறான், இது ஒரு வாழ்க்கையா? ஒரு பொம்பளைக்குன்னு ஒரு மானம் வேணாமா? ஒரு பொம்பளைக்குன்னு ஒரு இஸ்ஸத்து வேணாமா? பொம்பளைக்குன்னு ஒரு கண்ணியம் வேணாமா? பொம்பளைக்குன்னு ஒரு மரியாதை வேணாமா? இப்படியா என்று வெறுத்து போய் அதை காரி உமிழ்ந்து துப்பிட்டு இந்த Islam ஒண்ணுதான் இதுக்கு சரியான பாதை, சரியான தீர்வு என்று சொல்லி இந்த Islam த்தை நோக்கி பிரிட்டன்லையும் பிரான்ஸ்லையும் கூட்டம் கூட்டமாக முஸ்லிம்கள் வர்றாங்க. டோனி பிளேயரை Islam த்தை பத்தி பேச வைக்கிறாங்க. பிரிட்டனுடைய பிரதமர் டோனி பிளேயர் இருக்கிறாரு, அவர் Quran உடைய சிறப்பை பற்றி, Islam த்தின் மகிமையை பற்றி, கிறிஸ்துவ மார்க்கத்தை விட நல்ல வேதம்னு சொல்ற அளவுக்கு பேச வைக்கிற அளவுக்கு அங்க வளர்ச்சி இருக்குது. எண்ணி 20 வருஷத்தை குறிச்சிக்கிறீங்க, பிரிட்டன்ல Islam ஆளும். பிரிட்டனில் விளையாட்டுக்கு சொல்லல, மிகைப்படுத்தி சொல்லல, அந்த வளர்ச்சியின் வேகத்தை பார்த்தால் இந்த கேடுகட்ட கலாச்சாரத்தில் மூழ்கி இருந்தவர்கள் எல்லாம் அது வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிவிட்டு ஒழுக்கம், பண்பாடு, கட்டுப்பாடு அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் Islam த்துல தான் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு கூட்டம் கூட்டமா வருகிறார்கள். நம்ம என்ன செய்யறோம்? வெறும் இந்த சதை உணர்ச்சிக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து, இந்த உடல் சுகத்துக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மானமிழந்து மார்க்கத்தை விட்டு போய்கிட்டு இருக்கிறோமே. சிந்திச்சு பார்க்கணும். கண்ணியமா கௌரவமா நடமாடுற மறுமை நாள்ல வந்து நிப்பாட்டப்படுவான், எல்லாம் நிப்பாட்டப்படுவான். இவர் யாரா இருந்திருப்பாரு? பெரிய ஹாஜியார், ஊர்ல எல்லாரும் மதிச்சிருப்பாங்க. அல்லாவுக்கு தெரியாதா? இங்க வாங்க ஹாஜியாருங்க வாங்க, நிப்பாட்டி போடுவான். நீ அந்த கற்பாயிட்ட போனியா? கற்பாய் கூப்பிடுறான். பாத்திமாட்ட போனியா? அவளே கூப்பிடுங்க. எல்லாம் பாத்திமா, ஆயிஷா, கற்பாயி எல்லாம் வந்து நிக்க போகுதுங்க. ஓ ஹாஜியார் நிப்பா, இவன் தான் ஆள் பாத்துக்கிறங்க, இவன் தாண்டா உங்களுக்கு ஹாஜியார் நின்றவன். இவ்வளவு பேர்த்த அநியாயம் எனக்கு 30 40 மூளை நிப்பாட்டி, இந்த பையனை நிப்பாட்டி, இத்தனை பெண்களை சீரழிச்சு நாசமாக்கின பாவி இவன் தான் உனக்கு ஹாஜியார்னு சொல்லி மக்கள் மத்தியில ரூசுல் ஹலாய்க்கு மத்தியில மனித சமுதாயம் முழுசும், திருப்பூர் மக்கள் மட்டும் இருக்க மாட்டான், ஆதமுல இருந்து அழிகிற காலம் வரைக்கும் உள்ள அத்தனை கோடி மக்களையும் ஒன்னா நிப்பாட்டி வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில வச்சு அந்த அவமானப்படுத்தி தான் அப்ப நாரி போவ. நினைச்சு பார்க்கணும். யாருக்கு தெரிய போகுது நினைக்கிறார் நம்ம, யாருக்கு தெரிய போகுது? என்னடா யாருக்கு தெரிய போகுது? உன்னை படைச்ச ரப்புக்கு தெரியும். இந்த பொம்பளைகளுக்கும் பொம்பளை நினைக்கிறா என்னென்னமோ தப்பு பண்ணிவிட்டு பத்தினி வேஷம் போட்டா அல்லாட தப்பிச்சுக்கலாம் முடியுமா? புருஷனுக்கே தெரியாம ஏமாத்தலாம். நிப்பாட்டுவான். அல்ல அங்க வாங்க அம்மா, பத்தினி இங்க வாங்க, 5 வேளை தொழுதிங்களா நீங்க வாங்க, இங்க வாங்க, புர்கா கழட்டாதவங்களா வாங்க, இங்க வாங்க, நீங்க தானே அவரோட போனீங்களா இவரோட போனீங்களா?
அப்படி நாரடிக்கக்கூடிய ஒரு நாள் ஒண்ணு இருக்குதுங்க. ரெண்டாவது தண்டனை, முதலாவது அவமானம். எவன் திருந்தி தன் வாழ்க்கையை இன்னைக்கே செப்பனிட்டுக் கொள்கிறானோ அல்ல அப்படிப்பட்டவர்களுடைய குற்றங்களை மறைப்பான், மன்னிப்பான். திருந்தல, இதான் வாழ்க்கை கரெக்ட்னு சொல்லி போய்கிட்டு இருந்த இந்த மாதிரியான யாருக்கு முன்னாடி ஒருத்தருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருப்பாங்க. அத்தா நிப்பாரு, அத்தாக்கு முன்னாடி மக தலை குனிவா, மகன் தலை குனிவா, இப்படி எல்லாருக்கும் மத்தியில அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளில் நம்ம கௌரவமா தலை நிமிர்ந்து நிக்கணும்னு சொன்னா இதுல இருந்து விடுபடுறதா இல்லையா? அப்படி சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த விபச்சாரம் என்றதனுடைய வாசலை இஸ்லாமிய மார்க்கம் வந்து ரொம்ப அடைக்குது. இதுக்கெல்லாம் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். விபச்சாரம் கூடாது கூடாதுன்னு சொன்னா அதுக்கு சில காரணங்களை இந்த சமுதாயம் பண்ணுது. காரணத்தை சொல்லாம சும்மா செய்யாத செய்யாதன்னா நடக்காதுங்க. விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. முதலாவது இந்த சமுதாயத்தில் விபச்சாரம் பெருகுவதற்கு முக்கிய காரணம் ஒரு அடிப்படையை நீங்க எல்லாம் விளங்கிக்கிறவே இல்லை. என்ன விளங்கிட்டு இருக்கிறீங்க? வெறுமனே இந்த பொருளாதாரம், காசு, காசு வேணும், காசு மட்டும்தான் இலக்கு. இதை குறிக்கோளா கொண்டுட்டீங்க. காசு வருவதற்கு என்ன செய்தாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. வந்து இளம் பெண்களை, குமரி பெண்களை வேலைகளுக்கு அனுப்பியாவது சம்பாதிக்கணுங்கிற அளவுக்கு ஈனத்தனமான சிந்தனை உங்களுக்கு வந்திருக்கிறது. எல்லாத்துக்கும் அடிப்படை பல காரணங்கள் இருக்கு. விபச்சாரம் பெருகி போவதற்கான காரணங்கள்ல முக்கியமான காரணம் என்ன? பொம்பளையில அனுப்பி சம்பாதிக்கிற எந்த ஊரும் உருப்படவே இல்லை. ஆமா, பல ஊர்களை பார்த்தாச்சு. நான் கேட்கிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயம் எல்லா ஊர்லயும் சொல்லிட்டு வர்றேன், Islam ஒரு அற்புதமான மார்க்கம் தான். Islam த்தை உண்மையான மார்க்கம் நிரூபிக்கிறதுக்கு எந்த நபியும் வரப்போறது இல்லை. முடிஞ்சு போச்சு கதை. அப்ப அல்லாஹ் என்ன பண்றாங்க, இந்த மார்க்கம் சரியான மார்க்கம் காட்டுவதற்காக வேண்டி கண்ணுக்கு முன்னாடி சில அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டுறான். நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கும் அப்படிப்பட்ட அற்புதங்கள் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். அதுல ஒரு பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? திருப்பூரை தவிர உள்ள இந்த முஸ்லிம் சமுதாயம், உங்க ஊரை கழிச்சு தான் சொல்ல வேண்டியிருக்கு, திருப்பூர் தவிர உள்ள முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள ஆண்கள் தங்களுடைய குடும்பத்து பெண்களை வேலைக்கு அனுப்புறதில்லை. வேற வேற சமுதாயத்தில் எல்லாம் என்ன செய்வாங்க? களை எடுக்க அனுப்புவாங்க, நாத்து பறிக்க அனுப்புவாங்க, சித்தாள் வேலைக்கு அனுப்புவாங்க, தீப்பெட்டி அடுக்கிறதுக்கு அனுப்புவாங்க, தாய் அனுப்புவாங்க, சகோதரி அனுப்புவாங்க, கட்டின பொண்டாட்டி அனுப்புவாங்க, வயசுக்கு வந்த மகளை அனுப்புவாங்க. எல்லா சமுதாயங்கள்லையும் இப்படி அனுப்பி கொண்டிருக்கிற நேரத்துல முஸ்லிம் சமுதாயம் மட்டும்தான் அனுப்புறது இல்லை.
வேலைக்கு அனுப்புறது கிடையாது பெண்களை. எங்க ஊர்ல அனுப்ப மாட்டாங்க, சென்னையில் அனுப்ப மாட்டாங்க, தஞ்சாவூர்ல அனுப்ப மாட்டாங்க, சேலத்தில் அனுப்ப மாட்டாங்க, தமிழகத்தினுடைய எந்த ஊர்ல அனுப்ப மாட்டாங்க. ஒரே ஒரு ஆம்பளை சம்பாதிப்பான். வேற வேற சமுதாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய அற்புதத்துக்கு பாருங்க வேடிக்கை. அல்லாஹ் செய்யற அற்புதத்துக்கு நான் சொல்ல வர்றேன். எப்படிப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். அதுக்கு பிறகு உனக்கு நம்பிக்கை வரல, திருப்பூர்காரனுக்கு நம்பிக்கை வரல. அல்லாஹ் எப்படி அற்புதம் நிகழ்த்துறான். வேற ஒரு சமுதாயத்தை எடுத்தா அவன் வேலைக்கு போவான். எவ்வளவு கொத்தனாருக்கு சம்பளம் ஊர்ல? 200 ரூபா இருக்குமா? 120 ரூபா. ஒரு கொத்தனாருக்கு 120 ரூபா. அவன் கொத்தனாரா போவான். சித்தாளுக்கு பொண்டாட்டி போவா, அவர் 80 ரூபா வாங்கிடுவா. அப்பங்காரா ஒரு கொத்தனாரா போவான், அவன் ஒரு 120 ரூபா. வயசான காலத்துல. அப்புறமேல பொண்டாட்டி, அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படின்னு அந்த குடும்பத்துல உள்ள எல்லாரும் வேலைக்கு போவாங்க. டோட்டல் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறான். ஒரு குடும்பத்துல 1000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறான். எங்க பகுதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆம்பளை தான் வேலைக்கு போவான். அம்மா வேலைக்கு விட மாட்டான், வயசான அப்பனை வேலைக்கு விட மாட்டான். வேற சமுதாயத்திலாம் அப்பன்லாம் வேலைக்கு போகணும். சாவுற காலம் மம்மட்டி தீட்டு போவாங்க வேற வேற சமுதாயங்கள்ல. இந்த சமுதாயத்துல மாத்திரம்தான் ஒரே ஒரு இளைஞன் ஒரு மளிகை கடையில சம்பளத்துக்கு இருப்பான். எவ்வளவு சம்பளம்? 2000 ரூபாய் அவனுக்கு சம்பளம் ஒரு மளிகை கடையில. 1500 ரூபாய் சம்பளம் மாசத்துக்கு. இந்த 1500 ரூபாய் சம்பளம்னா ஒரு நாளைக்கு 50 ரூபாய் ஆயிடுச்சு. வெறும் 50 ரூபாய் சம்பளத்துல இவன் சாப்பிடுறான், இவன் பொண்டாட்டி சாப்பிடுறான், இவன் அம்மா சாப்பிடுறா, இவன் அப்பன் சாப்பிடுறான், புள்ள குட்டிகள் சாப்பிடுது. 50 ரூபாயில இத்தனை பேரும் சாப்பிட்டதுக்கு பிறகு அப்படி வெள்ளையும் ஜல்லையுமா நீட்டா வெளியே வர்றான். வேற வேற 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் கிழிஞ்ச சட்டையை போட்டு தெருவுல சுத்துறான். 50 ரூபாய் சம்பாதிக்கிறவன் நல்லா எப்படி வாழ வைக்கிறான்னு கேட்டா அந்த ட்ரெஸ்ல இவனை அடிக்க முடிகிறது இல்ல, கட்டுற வீட்டுல இவனை அடிக்க முடிகிறது இல்ல. இவன் தான் வீடு கட்டுறான். வேற வேற எங்க பதினாவது பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் குடிசையில் இருக்கிறான். ஒரே ஒருத்தன் 50 ரூபாய் சம்பாதிச்சு 20 பேரை காப்பாத்துறானே, அந்த குடும்பத்துல என்ன அதிசயம் நிகழுதுன்னு கேட்டா இந்த மாதிரி வீடுகளை கட்டுறான், பங்களாவை கட்டுறான். இந்த 50 ரூபாயில சோத்தை தின்னு விட்டு மிச்சமும் படுத்தி பொண்டாட்டிக்கு இப்படி கை நிறைய அடுக்கி அங்க ஆம்பளை பொம்பளை சம்பாதிக்கிற சமுதாயத்துல உனக்கு கை நிறைய அடுக்க ஏறாது, அரண்மனை கட்ட ஏறாது. அப்ப அல்லாஹ் ஒருத்தன் நான் இருக்கிறேன்டா, நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறானே, உலகம் முழுசும் காட்டுறானே, பொம்பளைய அனுப்பி சம்பாதிக்கணுங்கிற அளவுக்கு ஈனத்தனமான நிலைக்கு நீ ஏன் வந்தாய்?
வாசலை திறந்து விட்டு விட்டு நடக்குது நடக்குதுன்னா வாசலை திறந்து போட்டா திருடிக்கிட்டு தான் போவான். திருட வரக்கூடாதுன்னு நினைச்சேன்னு சொன்னா முதல்ல என்ன பண்ணணும்? பொருளையும் வாசலையும் சேஃப்டி பண்ணு. வாசலை அட, அந்த திறந்து விட்ட வாசலை அந்த பொம்பளை சம்பாரிச்சுக்கிட்டு வந்து இப்படி மானம் போறதை விட நீ ஒருத்தன் சம்பாரிச்சு கஞ்சியோ கூழோ குடிச்சா என்னங்கிற, ஒரு அப்பங்கார சம்பாரிச்சு அந்த மகளை காப்பாத்தினா என்ன? ஏன்டா எல்லாரையும் சம்பாதிக்க அனுப்ப நினைக்கிற? அப்ப நம்ம விளங்கணும், இந்த உர்ஜான் வயிற்றுக்காக வேண்டி, இந்த சாப்பாடு சாப்பிடுறதுக்காக வேண்டி நம்ம பெண்களை வேலைக்கு அனுப்புறோம். வேலைக்கு போற பெண்கள் நல்லா விளங்கிக்கணும். பெண்களுடைய சுபாவத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களை ரொம்ப ஈஸியாக ஏமாத்தலாம். மத்தெல்லாம் சும்மா தலைவிரிச்ச மாதிரி பேசுவாங்க, அதெல்லாம் சும்மா. எந்த மாதிரியான பெரிய பெரிய படிப்பு படிச்ச பொம்பளையா இருந்தாலும் சரி, அப்படியே ரெண்டு வார்த்தை அமைக்க மயக்குவோம், ஏமாத்தி போட முடியும். வழங்குதா? அதை கடத்தி கூட்டு போயிடுறான். பிஏ படிக்கிறா, எம்ஏ படிக்கிறா, வக்கீலுக்கு படிக்கிறா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கிறா, அந்த பொம்பளையை கூட்டி கொடைக்கானல் கொண்டு விட்டு ஓடி போயிடறான். இந்த மாதிரி படிச்ச பொம்பளையை கூட்டு போய் கொடைக்கானல் லாட்ஜில் வச்சு 3 நாள் அனுபவிச்சுட்டு அவன் பாட்டுக்கு லாட்ஜுக்கு பணம் கொடுக்காம அவளை அம்போன்னு விட்டு ஓடியாந்துடுறான். இப்படி ஏமாந்த பெண்கள் யார்? கிராமத்து பெண்களா? படிக்க வச்ச பெண்கள் தான்.